ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போனோம் அப்படின்னா வாவுபலி பொருட்காட்சிக்கு தான். குளித்துறை மார்த்தாண்டம் சைடு இருக்கவங்களுக்கு இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எக்கச்சக்கமான கடைகள், வீட்டுக்கு தேவையான பொருள், ஃபேன்சி ஐட்டம், பிள்ளைங்களுக்கு டாய்ஸு, நிறைய செப்பல் கடை, துணி நிறைய போட்டிருந்தாங்க. எல்லாமே ரேட்டு சூப்பராக, அதாவது பட்ஜெட், நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுங்க. எல்லா பொருளும் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ரோகனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பின்ன மகதி குட்டிக்கு கடையெல்லாம் பார்த்து டாய்ஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆர்ட் கேலரி இருந்துச்சு. அங்கே போனால் பழைய காலத்து 5 பைசா 10 பைசா வச்சு கிளாக் பண்ணியிருந்தாங்க, ஈபிள் டவர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பிள்ளைங்களோட பெயிண்டிங்ஸ், அப்புறம் சயின்ஸ் எக்ஸிபிஷன் மாதிரி நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நிறைய நம்ம நினைக்காத சின்ன சின்ன பேப்பர் வேஸ்ட்டு இதிலெல்லாம் கூட நிறைய பண்ணியிருந்தாங்க, ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. பெயிண்டிங்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது ட்ராயிங், எனக்கு ரொம்ப பிடிச்சது ட்ராயிங்கிறனால எனக்கு அந்த ஆர்ட் கேலரி வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ க்யூட்டாக நீட்டாக வரைஞ்சிருந்தாங்க. இது பேப்பரால் சேர்ந்த வீடு, எவ்வளோ க்ரியேட் பண்ணி வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அதுக்கு பிறகு சயின்ஸ் ரிலேட்டடாக சேட்டலைட், அப்புறம் நம்மளோட ராக்கெட், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை பிள்ளைங்களை பார்த்துட்டு ரோஹன் நிறைய கொஸ்டின் இதை பற்றி என்கிட்ட கேட்டிருந்தான். இது என்னதுமா, இது என்னது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தான். ஸோ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிச்சன் செட் பண்ணியிருந்தாங்க, வெறும் கார்ட்போர்டு வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் ஒரு ஈகிள் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது ஆக்சுவலி எதில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, கார்ட்போர்டு தான் நினைக்கிறேன். எனக்கு அது கரெக்டாக எனக்கு அதை பற்றி தெரியல. நிறைய பேர் பார்த்து இது பண்ணாங்க. இது பாருங்களேன், வேஸ்ட்டு சாக்கு இருக்கு இல்லையா, கோணி பையும் போகும் இல்லையா, அதில் பண்ணியிருந்த டைனோசர். இதில் வேறு ரோஹன் போய் நின்று ஒரு செல்ஃபி வேறு எனக்கு எடுக்கணும், என்ன ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு வேறு எடுத்துக்கிட்டான். ரொம்ப ரொம்ப என்னை ஈர்த்தது வந்து எப்படின்னா ட்ராயிங் தான். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா பிள்ளைங்களுக்கான ஏரியாங்க. ஃபுல்லாக ஃபன்ஸ் தான், கேம் நிறைய இருந்துச்சு. ரெண்டாவது சாப்பிட்ற ஐட்டங்கள் எல்லாமே இந்த ஏரியாவில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கேமை பார்த்தோன்னே ரோஹன் வந்து நான் கேமில் ஏதாவது ஒன்றில் நான் ஏரியா ஆகணும், என்னை இது பண்ணி விடுங்க அப்படின்ட்டான். கொலம்பஸ் இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. பட்டு எனக்கு வந்து அதில் எதுலேயுமே இது பண்ணுறதுக்கு இல்லை, அவனுக்குமே ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். சாப்பிட்றதுக்கு போயிட்டு மகதி ஏதாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு. இது என்னென்னா கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம ஃபன் கேம் விளையாண்டு ஏதாவது திங்ஸ் வாங்குற மாதிரி கேம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ என்ன சொல்கிறது, நம்ம அதிலலாம் விளையாடல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது ரோஸ் செடி வாங்கிட்டு வந்துட்டேன். குளித்துறை போயிட்டு ரோஸ் செடி வாங்காமல் வர முடியுமா?